வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு லெஹங்கா டாப் வந்திருக்கு, லெஹங்கா செட்டு வந்திருக்கு. ஸ்கர்ட்டு வந்து ரெடிமேடாக வந்துருச்சு. இந்த டாப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய நெக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. ஏன்னா இது வந்து நம்ம பேக் ஓப்பன் தான் வைக்க போகிறோம். இது ஃப்ரண்ட் நெக்கு சின்ன நெக்காக இருக்குது, இது ஓகே. ஆனால் இதை வந்து பேக்கில் பாருங்கள் எவ்வளோ பெரிய நெக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இது பேக் பட்டன் தான் வச்சு ஆகணும், ஏன்னா ஃப்ரண்ட் பட்டன் வைக்க முடியாது. ஏன்னா ஃப்ரண்ட் இது வந்து ஓப்பன் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்காது. இதுதான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஆனால் எவ்வளோ பெரிய நெக்காக இருக்குது. அப்போ நம்ம இதை எப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம்? இது நம்ம வந்து சின்ன அளவு தான் வருது, அதாவது சின்ன அளவுக்கு தான் இப்போ வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பெரிய நெக்குக்கு வந்து யாரும் இவ்வளோ பெரிய நெக்கு போடுற அளவுக்கு யாரும் நம்மகிட்ட நம்ம ஏரியாவில் கிடையாது. <laughs> எதுக்காக இவ்வளோ பெரிய நெக்கு கொடுக்குறானுங்கன்ற அதே தெரியல. என்ன ஒரு அறிவோட இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இது பாருங்க, அளவு பாருங்க, அகலத்தை பாருங்க, இதோட அகலம் எவ்வளோ இருக்கு பாருங்க. 12.5 இன்ச்சு இருக்கு, 12.75 இன்ச்சு இருக்கு இந்த அகலம். இந்த அகலம் இவ்வளவு அகலம் 12.75 இன்ச்சுன்னா, அப்போ நான் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 50 இன்ச்சு மேல்படியோட அளவுன்னு வைங்களேன். 50 இன்ச்சு மேல்படி அளவுனா கூட அதை நாலாக டிவைட் பண்ணும்போது 12.5 இன்ச்சு தான் வரும். அப்போ 50 இன்ச்சுக்கு அப்போ அவ்வளோதான், பாடியே இருக்காது. அதில் பேக்கில் பீஸே இருக்காது, ஃபுல்லாக நெக்காக தான் இருக்கும். சும்மா சின்ன பீஸ் கூட வராது பாருங்க. ஏன்னா 12.5 தாண்டிடுச்சு, ஓகேவா? அதே நம்ம வந்து இப்போ 12.5 இன்ச்சு நம்ம 50 இன்ச்சு மேல்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம 12.5 இன்ச்சு வைக்கவும் மாட்டோம். ஏன்னா இதை வந்து நெக்கு ஆழமாக இருக்கும்போது நம்ம மைனஸ் பண்ணுவோம். அப்போ அதில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணணும், ஆழத்துக்கு இந்த மாதிரி 1 2 இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். அப்போ 2 இன்ச்சு மைனஸ் பண்ணால் 48 தான் வரணும், ஓகேவா? 48லேருந்து 50க்குள்ளே தான் வரணும்னு வைங்க. அது 2 இன்ச்சு குறையும் பொழுது இன்னும் உள்ளே வந்துடும். அப்போ எப்படி அர்த்தத்தில் என்ன அர்த்தத்தில் இவனுக்கு இவ்வளோ பெரிய நெக்கு போடுறானுங்க, எப்படி என்ன அறிவோட பண்ணுறானுங்கன்னு தெரியல. அவங்க பார்க்குங்கிற தின்னு தின்னு மூளை கெட்டு போச்சா மழுங்கி போச்சான்னு தெரியல. இப்படி தான் இப்போ நிறைய வருது. லெஹங்கா பிளவுஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வருது. சரி, அப்படி மார்வாடிங்களும் இவ்வளோ பெருசாக போடுறாங்களா? அவங்களுக்கு அவ்வளோ பெரிய உடம்பு இருக்கும் நல்லா. அப்போ வந்து பெரிய உடம்புக்காரங்க, நல்லா பல்கா தசை இருக்கிறவங்க தான் இதை மாதிரி போடுவாங்க. அவங்க அப்படி போடுவாங்களா என்னன்னு தெரியல. இவ்வளோ அகலமாக இவ்வளோ பெருசாக போடுவாங்களான்னு தெரியல. நெக்கோட ஆழமும் பாருங்க, நெக்கோட ஆழம் பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது ஸ்ட்ரைட்டில் பார்த்தாலே. அப்போ கிராஸில் பார்க்கும்பொழுது 11 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. 11 இன்ச்சு நெக்கு ஆழம் கூட வந்து சரி பரவாயில்ல, ஏன்னா 14 இன்ச்சு 15 இன்ச்சு ப்ளவுஸ் போடுறாங்கன்னா இறக்கி கூட போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அகலம் இவ்வளோ அகலம் இருக்குது. அப்போ இவ்வளோ அகலம் வந்து நம்ம போடவே முடியாது. சரி, இப்போ நம்ம இதை தான் நம்ம வந்து மாற்ற போகிறோம். இது வந்து ஒரு சின்ன பொண்ணோட அளவு தான் நம்மகிட்ட வந்திருக்கு, அவங்களுக்கு இதை தைக்க போகிறோம். இதை நம்ம வந்து இந்த இது ஏன்னா இதை வேஸ்ட்டும் பண்ண முடியாது, இந்த இடத்த மாற்றிட்டு வேற இடத்துல எடுக்கவும் முடியாது. இப்போ பாருங்க, இது ஃப்ரண்ட் கொடுத்துருக்கான், இது பேக் கொடுத்துருக்கான், ஸ்லீவ் வந்து தனியாக இந்த பிளைனில் கொடுத்துருக்கான். அதை நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துட்டோம், ஓகேவா? இதே மாதிரி சைடில் ஒரு ஜாயிண்ட் கொடுத்துருந்தாங்க, அது வந்து பிளைனு 3/4 ஸ்லீவு, அது தனியாக நம்ம வெட்டி எடுத்துடுறோம். இப்போ இதில் தான் நம்ம எடுத்து ஆகணும். இது ஃப்ரண்ட் இங்கே தான் இருக்கணும், இதை பேக் எடுத்தாகணும். அவாய்ட் பண்ணவும் முடியாது. இந்த டிசைனை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்மளாம் லேஸ் ஈஸ் வச்சுக்கலாமான்னாலும் முடியாது, ஓகேவா? அப்போ இதில் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் இதை மடித்து நம்ம வந்து கட் பண்ணுவோம்.
இதை மடித்து நான் உங்களுக்கு வச்சு இப்போ பேக் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ லைனிங்லாம் வெட்டிட்டேன். இப்போ நம்ம இதை மடித்து கரெக்டாக நம்ம வந்து நம்மளுடைய ஐடியாவில் நம்மளுடைய மூளை திறமையில நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி அந்த அவங்க சின்ன சின்ன அளவு அவங்களுக்கான நெக்கோட அளவில் நம்ம பண்ணணும் இப்போ. ஓகேவா? அவங்களுக்கு என்ன நெக் அளவு என்ன இருக்குன்னு பார்த்து அந்த அளவில் நம்ம வந்து இப்போ கரெக்டாக பண்ண போகிறோம். நெக்கெல்லாம் மார்க் போட்டு வச்சுட்டேன் நான் ரெடியாக. நெக்கோட அளவு இவங்களோட அளவு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு 7.5 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கு 7 இன்ச்சு, இவ்வளோதான். சரியா? அவ்வளோதான் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒல்லியான அளவு 29 இன்ச்சு தான் அப்பர் செஸ்டோட அளவு இவங்களுக்கு. மிடில் செஸ்ட்டு 31 தான். ஓகேவா? 29 31 தான். அப்போ எவ்வளோ சின்ன அளவுன்னு பாருங்க. இது பாருங்க, பேக்கு நான் வெட்டி வச்சிருக்கேன். ஏற்கனவே பிரின்சஸ் கட்டுன்றதுல வந்து இதுதான் இந்த ப்ளவுஸ் வச்சு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் இவங்க கேட்டிருந்தது. இப்போ இந்த நெக்கு நம்ம இப்படி வச்சு வெட்டுறோம் அப்படின்னா இப்போ பாருங்க எவ்வளோ தூரம் இங்கே இறக்கத்தில் வச்சா இங்கே மேலே எவ்வளோ தூரம் காலி பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி பண்ணால் கீழே லென்த்து பத்தாம போயிடும். ஓகேவா? இப்போ இதை கொஞ்சம் சரி மேலே தூக்கிக்கலாம்னா நெக்கோட ஆழம் இறங்குது. இங்கே அகலம் எவ்வளோ பெரிய எவ்வளோ அகலம் போகுது இங்கே பாருங்க, எங்கே போகுது பாருங்க. இது இந்த அளவுக்கு வெளியே வருது. அப்போ இங்கே பாடி பீஸே கிடையாது இல்லை, ஃபுல்லாக இவ்வளோ வெளியே வருது. இப்போ நம்ம எப்படி இதை தைச்சு திருப்புறது? சரி, அதுதான் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ நான் ஏற்கனவே இது வந்து ஒரு முறை நான் வந்து இது மாதிரி கஸ்டமருக்கு தைச்சு கொடுத்துருக்கேன். எப்படி போட்டேன்னா இந்த மாதிரி கிராஸில் போட்டேன். கிராஸில் போட்டு வேற வழியே இல்லை, இந்த நெட்டை வந்து கிராஸில் போட்டு நம்ம நெக்கு இவங்க நெக்கு அளவுக்கும் வரணும், ரொம்ப ப்ராடும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த மாதிரி முறையில் நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸாக தான் இதை நான் வந்து பகிர்றேன். ஏன்னா அவங்க பண்ணுற அறிவு கெட்டத்தனமாக பண்ணிடுறானுங்க மேனுஃபேக்சர் பண்ணுறவனுங்க. நம்ம அதை எப்படியாவது சமாளித்து சரியாக வச்சு தைச்சு கொடுக்கணும். ஏன்னா கஸ்டமர் வந்து அந்த அளவுக்குலாம் பெருசாக போட மாட்டாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து நிறைய பேர் சின்ன பிள்ளைங்க தான் இந்த லெஹங்கா ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் நம்ம வந்து அழகாக தைச்சு கொடுக்கணும், அசிங்கமாகவும் இருக்கக்கூடாது, அப்போ நீட்டாக தைச்சு கொடுக்கணும் அப்படின்றது தான் அதுக்காக இருந்தது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது நிறைய கல்யாண சீசனுக்கும் நிறைய தான் வரும், லெஹங்கா ப்ளவுஸ் தான் வரும். சரி, இப்போ பாருங்க, இப்போ நான் இது நெக்கோடைய ஆழம் இது. ஓகேவா? இதுதான் ரெடி அளவு. இது வந்து மேலே தையலுக்கு இந்த அளவுக்கு நான் வைக்கிறேன். இங்கே வந்து இந்த ஏ நெக்கோட ஏ இதெல்லாம் நம்ம வரைஞ்சிட்டோம். நெக்கு அகலம் இதோட அகலப்படுத்தினா இவங்களுக்கு சோல்டு செட் ஆகாது, சோல்டு ப்ராப்ளம் வரும். கழுத்தை விட கொஞ்சம் வேணா அகலப்படுத்தலாம். ஆனால் நம்ம ரொம்ப ப்ராடாக கொண்டு போகக்கூடாது. அவங்க ப்ராடு கேட்கல. ஓகேவா? ரொம்ப ப்ராடு கேட்கல, நார்மலாக தான் கேட்டிருக்காங்க. அவங்க அவ்வளோ அகலமாக போட மாட்டாங்க. சரியா? நான் ரொம்ப ஆழமும் போட மாட்டாங்க. நம்ம அப்போ இதோட அளவுக்கு நான் கரெக்டாக வைக்கிறேன். இதில் வைக்கிற மாதிரி நான் வச்சு இந்த கிராஸ் பொசிஷனில் வச்சுட்டு இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இது பாருங்க, இதுக்குள்ளே அடங்கிடுது. இப்போ நான் அப்படியே திருப்பி போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் கூட்டி இப்படியே பின் பண்ணிட்டு இப்போ இந்த கிராஸ் பொசிஷனில் தான் வச்சிருக்கோம். இப்போ இதில் பேக் கரெக்டாக உட்காந்துருச்சு, இதுக்குள்ளே உட்காந்துருச்சு. இப்போ நான் அப்படியே நம்ம குண்டிஸ் பண்ணிடுவோம், குண்டிஸ் குத்தி வச்சிருவோம். குத்திட்டு நான் உங்களுக்கு அப்படியே திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். திருப்பி செக் பண்ணி பார்க்கணும் நம்ம, இது ஓகேவா அப்படியே நம்ம கட் பண்ணால் நெக்கோட டெப்த் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இது பாருங்க, அப்படியே நான் திருப்பி போட்டு காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ இது வந்து இதுதான் இதோட மடிப்பு. ஏன்னா பேக் ஓப்பனால் நம்ம இதை வெட்டி எடுத்துருவோம். இதை பேக் பட்டன் தான் நம்ம அப்படி வச்சாகணும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷனும் கொடுத்தோம், வேறு வழியே இல்லை. பேக் ஓப்பன் வச்சுரும்போது அதை வெட்டி தள்ள முடியும். அப்படின்னால பேக் பட்டன் வச்சு இதை வெட்டி எடுத்துகிற மாதிரி நான் இப்போ இதை கரெக்டாக ஏ வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்து இப்படியே கொண்டு வந்து இந்த நம்மளோட ஆழம் கரெக்டான அளவில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இப்படியே வச்சு அழகாக தைச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த இடத்துல ப்ராடை வருது. இதுவே கொஞ்சம் ப்ராடு தான். நம்ம வேணா ஒரு தையல் அளவு கூட கொஞ்சம் உள்ள கூட கொண்டு வரலாம். கேப் அளவு கரெக்டாக அந்த கைடு அளவு கூட கேப் கொடுக்கணும் கூட கொடுக்கலாம். ஓகே, இதை வந்து கரெக்டாக ஓரளவுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். எவ்வளோ தூரம் தள்ள முடியுமோ தள்ளி இவ்வளோ பெரிய நெக்கை நம்ம கம்மி பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம இது சரியாக இருக்குது. அப்புறம் நம்ம இப்படியே வெட்டிடுவோம். அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ரண்ட்டும் அதேமாதிரி நம்ம இவங்க அளவுக்கு கொண்டு வரணும் இல்லையா? இந்த ஏ வந்து இதில் வரணும், அது நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம இது பேக்கை வெட்டிடலாம். பேக்கை வந்து ஏன்னா உயரம் எல்லாமே கரெக்டாக வந்துடுச்சு, இந்த சைடுக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி வரும்போது வேறு வழியே இல்லை, இப்படி தான் சமாளிக்கணும். இருக்கிற கிளாத் இது ஒரு பெரிய அளவு வந்தாலும் நமக்கு பெரிய அளவு வரும்போது நெக்கு கொஞ்சம் இன்னும் இப்படி நகர்த்திக்கிற மாதிரி இருக்கும். அளவு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நெக்கு. இது பேக் ஓப்பன் நான் மடித்து செட் பண்ணி பார்த்துக்கிட்டேன் கரெக்டாக அந்த ரெடியில் வச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து விட்டுட்டு இதை வச்சு அப்படியே நம்ம வெட்டிக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக கூட வச்சு வெட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தைச்சிட்டு கரெக்டாக வச்சு நம்ம அர்க்காத்து போட்டு கொடுத்துருவோம். ஏன்னா இதெல்லாம் நம்ம அர்க்காத்து கரெக்டாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் தட்டி விட்டுக்கலாம். இந்த ஆமுல் கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு வெட்டிடுங்க. தச்சிட்டு நம்ம வந்து இது வந்து ட்ரிபிள் லேயர் லைனிங் வரும், இன்னொரு லைனிங் வரும், இதுக்குள்ளே இன்னொரு லைனிங் வரும். இவங்க அதிலே வந்து சாட்டின் கிளாத் கொடுத்துருப்பாங்க இல்லையா, சிந்தட்டிக் கிளாத் சாட்டின் கிளாத் கொடுத்துருப்பாங்க. அந்த லைனிங் ஒன்று வரும் அதில். இப்போ இங்கே நாச்சு நம்ம இப்படி நாச் பண்ணிடணும். அப்புறம் நம்ம இதை ஒட்டி அடிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். இதை ஒட்டி அப்படியே கரெக்டாக வந்து அடிக்க போகிறோம் அப்படின்றதுக்காக. ஓகே, இப்போ பேக் எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா இது பிரெஞ்சு ஸ்கர்ட்டுன்றதுனால இந்த இடத்துக்குள்ளே நம்ம கரெக்டாக வந்துடும். இந்த சைடு பீஸ் மட்டும் அது நம்ம வந்து இது பிளைனில் வருது பாருங்கள். ஏற்கனவே ஸ்லீவ் கொடுத்துருக்கிற பிளைனை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் கரெக்டாக சென்ட்ரு பண்ணிடணும். பாருங்க, அப்படியே கரெக்டாக சென்ட்ரு வச்சு இதுவும் நெக்கு வந்து அகலமாக தான் இருக்குது. இதையும் நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் பொசிஷனில் வச்சு தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். இது மாதிரி நிறைய வந்திருக்கும். நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்களோ, நீங்களும் எப்படி கஷ்டப்பட்டு சமாளிச்சிருப்பீங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க அது ஒரு கேள்வியாக கூட, இந்த மாதிரி லெஹங்கா ப்ளவுஸில் ரொம்ப ப்ராடாக வரும்பொழுது என்ன பண்ணுறது அப்படின்னு. இங்கே ஒரு டக்கு மாதிரிலாம் கூட பிடிச்சி நம்ம செஞ்சுருக்கோம். அது கூட ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். பாருங்க, இப்போ இது வந்து ஃப்ரண்ட் நெக்கோட அளவு, இதுதான் கழுத்தோட அகலம், இது வந்து ஆழம். இப்போ இதையும் நான் வந்து இந்த மாதிரி கிராஸில் தான் போட வேண்டிய தேவை வருது. பாருங்க, இப்படி கிராஸில் தான் போட வேண்டியது இருக்குது. இது வந்து மடிப்புன்றதுனால அது ரொம்ப கிராஸ் நம்ம போட முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது. அப்போ இங்கே ஒரு டாட் மாதிரி தான் கொடுக்க போகிறோம். டாட் மாதிரி பிடிச்சிட்டு பாருங்க கரெக்டாக ஓகே இந்த லெவலுக்கு வச்சிடலாம். இது ஒரு கழுத்து அகலம் இங்கே கரெக்டாக ஏ வந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு. இதோட ஆழம் வந்து இங்கே கரெக்டாக இங்கே வந்திருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் கூட இப்படி கொண்டு வரலாம்.
இப்படியே வச்சு நம்ம பின் பண்ணிவிட்டு பாருங்க மேலே ஏற்றிட்டு இப்போ வச்சு பின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். குண்டுசி போட்டுடலாம். ஓகே, இதெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், இப்போது இங்கேருந்து ஒரு டாட் கொடுக்கணும். இதில் வந்து நேராக ஒரு ஊசி டாட் மாதிரி வரும் இல்லையா, இங்கே ஒரு டாட் மாதிரி அப்படி நேராக கொடுத்து அப்படியே ஓரமாக அப்படியே எடுத்துடணும். இந்த இடம் இந்த இடத்து வரைக்கும் அப்படி கொண்டு வந்துடணும். அப்போ தான் இந்த கரெக்டாக நம்ம எடுத்து விடும்போது இந்த கழுத்தோட அகலம் வந்து இங்கே கரெக்டாக உட்காரும். இப்போ நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம இங்கே ஒட்டி தைச்சு அப்படியே இங்கே வந்து முடிக்கலாம். முடிக்கும் பொழுது இதை நம்ம கரெக்டாக இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மடிச்சு தைச்சிட்டாலும் இங்கே ஷார்ப்பாக தான் நிற்கும். ஓகேவா? இதை நம்ம ஒரு டாட் மாதிரி கொடுத்துட்டு அப்படியே கிராஸாக டாட் மாதிரி கொடுத்து தான் இங்கே தைச்சாகணும், வேறு வழி இல்லை. இப்போ நம்ம இதுக்காக நம்ம அகட்டணும் அப்படின்னா இங்கே கழுத்து அகன்றோம். ஓகேவா? இங்கே நம்ம கேப் விட்டு தைச்சிட்டு திரும்ப பேக்கில் கேப் இல்லாமல் தைச்சாலும் நல்லா இருக்காது. அப்போ இதில் ஒரு டாட் கொடுக்க தான் ஆகணும். இப்போ இந்த டாட் இந்த இடத்துல இப்படி ஒரு டாட்டு. ஓகேவா? மடிச்சு தைக்கிற மாதிரி இது ஒரு டாட் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை தைச்சிட்டோம்னா சரியாக வந்துடும். அது எந்த அளவுக்குன்றது நம்ம இப்படியே வச்சு பின் பண்ணியே வச்சுட்டு நம்ம தைக்கும் பொழுது கரெக்டாக அடையாளமாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் பின்னை கட்டிக்கலாம். இதை நான் கரெக்டாக அப்படி வச்சு லெவல் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஓகே, ஓகேவா? இந்த மாதிரி தைச்சிடலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு பாகம் எடுத்துட்டோம், இன்னொரு சைடு பாகம் எடுக்கணும். இதில் கொஞ்சம் வெட்டு தான் வெட்டியிருக்கோம். இது வந்து ஒரு காட்டன் லைனிங்கு ஒரிஜினல் அளவு. அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சிந்தட்டிக் லைனிங்கும் நம்ம வந்து இதே மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸாக வைப்போம். வச்சு காட்டன் லைனிங் ஒரிஜினல் அளவு தான் வச்சு நம்ம தைப்போம். இதை தான் நம்ம ரெடியாக வச்சுக்கிறோம். இப்போ நாச் பண்ணியிருக்கோம். இப்போ நாச் பண்ணியிருக்கோம். அந்த நாச்சில் ஆரம்பித்து அப்படியே இந்த டாட்டை போட்டுட்டு தைச்சோன்னா பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துடும். இது மெலிசாக இருக்கனால அந்தளவுக்கு தெரியாது, இதெல்லாம் மறைஞ்சிரும். இந்த இடம் மட்டும்தான் இதுக்குள்ளே வந்து மறையிற இடத்துல வரும், வேறு வழி இல்லை. இப்படி செஞ்சால் தான் இதை சமாளிக்க முடியும். அடுத்து இப்போ சைடு பீஸுக்கு வந்து வரணும். இதில் ஒரு தட்டு தான் வந்திருக்கு, இன்னொரு தட்டுக்கு சைடு பீஸுக்கு வரல. ஓகேவா? இப்போ இதில் வச்சோன்னா ஜாயிண்ட் போகிற மாதிரி இருக்கும். செக் பண்ணி பார்ப்போம். இல்லை சைடு லைட்டாக ஜாயிண்ட் போடலான்னா போட்டுக்கலாம். இப்போ சைடு பீஸ் வந்து நமக்கு இந்த பீஸ் வந்து வரணும். இந்த பீஸ் இங்கே வரணும் இல்லையா? இந்த பீஸை எப்படி எடுக்கணும்னு பார்க்கணும். இந்த சைடு பீஸ் இதில் எடுத்தால் இதில் செட் ஆகலை, வரல. அப்போ நம்ம ஸ்லீவுக்கு இதில் வந்து ஏன்னா இதில் அடியாக இருக்குது. இதில் ஒரு தட்டு வேணால் இதை எடுத்துகிட்டு இதில் ரைட் ஹேண்ட் சைடு வர தட்டுக்கு வேணால் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு லெஃப்ட்டில் வர தட்டு வந்து நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இதை வந்து ரைட் ஹேண்ட் சைடுக்கு இந்த பீஸை வந்து வச்சுக்கலாம். இந்த டிசைன் வர்றதை லெஃப்ட் சைடுக்கு ப்ளைனாக வர மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ஸ்லீவில் வந்து ப்ளைனாக தான் கொடுத்துருக்கானுங்க. ஓகேவா? இல்லை ரெண்டுமே ப்ளைனாக கொடுக்கணும்னாலும் ப்ளைனாக கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவுக்கு வர்றதுல இதில் ஸ்லீவுக்கு வருது, இதில் வந்து ப்ளைனாக இருக்குது. அப்போ இதை ப்ளைனாகவே நம்ம எடுத்துக்கனாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸ்லீவ் எடுத்துகிட்டு ப்ளைனாக எடுத்துக்கலாம்.
ஓகே, இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, வேறு வழி இல்லை. இந்த மாதிரி சமாளித்து கரெக்டாக இந்த மாதிரி நெக்கு கணக்கு போட்டு வெட்டினீங்கன்னா அழகாகவும் இருக்கும், ரொம்ப ஓவர் அசிங்கமாகவும் இருக்காது. ரொம்ப பெரிய நெக்கை நம்ம இப்படி தான் சமாளிக்கணும். இந்த மாதிரி லெஹங்கா ப்ளவுஸுகள் வரும்பொழுது ரொம்ப பெரிய அளவு வந்துருச்சுன்னா அதில் நம்ம வந்து நெக்கோட அளவு வந்து ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். அந்த சைடு பீஸ் வந்து நம்ம கண்டிப்பாக, ஏன்னா இதில் மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து 3 டாட் ப்ளவுஸ் தான், இது பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான் கொடுப்போம். 3 டாட் ப்ளவுஸ் கொடுத்தோம்னா நமக்கு செட்டே ஆகாது. பிரின்சஸ் கட் தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா 3 டாட் ப்ளவுஸுக்கு வந்து இந்த நெட் எடுத்துக்கலாம் நல்லா இருக்காது. அவங்க வந்து எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா தாவணியும் நெட்டில் போட்டிருப்பாங்க. அப்போ லெஹங்கானாலே நம்ம வந்து பேக் ஓப்பன் வச்சு பிரின்சஸ் கட் கொடுத்தோம்னா நல்லா அழகாக வந்துடும். அப்போ இதில் நம்ம இந்த மாதிரி ஒரு சமாளித்து நம்ம எடுத்துட்டோம்னா, ஏன்னா இதில் அதிக பேருக்கு வந்து சின்ன அளவுலாம் வரும் பொழுது இந்த மாதிரி தான் சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா கழுத்து வந்து ஒரு கணக்கு இல்லாமல் போட்டுடுறாங்க, ரொம்ப அகலமாக போட்டுடுறாங்க. அப்போ நம்ம வந்து இவங்களுக்கு கஸ்டமர் வந்து எப்படியாவது எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க, இது வந்து இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினது, இந்த மாதிரி ஸ்கர்ட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நம்மளும் எவ்வளோ சொல்கிறோம் இது மாதிரி பார்த்து வாங்குங்கன்னா, ஆனால் எல்லாமே இப்படி தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நம்மளுடைய வேலையை நம்ம அதில் காமிச்சு அதை எந்த அளவுக்கு நம்ம எப்படி சமாளித்து நம்ம தைச்சு தர முடியுமோ தைச்சு தரலாம். நான் கூட சொல்லியிருந்தேன், நான் எப்படி எடுக்க முடியுதோ நான் பார்த்து எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இதை வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான், இது வந்து ஃப்ரண்ட் இந்த சென்டர் பீஸ் வரைக்கும் இது ஓகே டிசைனாக இருக்கும். இந்த சைடு பீஸில் வந்து அந்த டிசைன் அந்த பூ வந்து மறைஞ்சிரும், பூ இருக்காது. அதுக்கு பதிலாக பிளைன் தான் நம்ம போட போகிறோம். அப்போ போட்டு ஆனால் அழகாக ரெடி பண்ணி நம்ம பக்கம் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்க்க நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். ஏன்னா பிரின்சஸ் கட்டில் சைடு பக்கம் பிளைனாகவும் இங்கே டிசைனாகவும் இருக்கும். பேக்கில் நம்ம அந்த நெக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துட்டோம் இல்லையா? அப்போ அது சின்ன அளவு, இத்தனைக்கும் பாருங்கள், உங்களோட அளவு வந்து 29 இன்ச்சு தான் அப்பர் செஸ்ட்டு. நெக்கோட அளவு வந்து ஃப்ரண்ட் 7 பேக் 7.5. அப்போ அதுக்குள்ளே நம்ம அடக்கி ஆகணும். அவங்கள ரொம்ப பெரிய நெக்கை போடவும் முடியாது. அப்படி பெருசாக இருந்தாலும் எவ்வளோ பெருசாக தைக்க முடியும்? அப்போ இதை வந்து மேனுஃபேக்சர் நம்ம எவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இது நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். தயாரிக்கிறவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் அளவு வந்து லிமிட்டாக போடலாம். லிமிட்டாக ஒரு அளவுக்கு மீறி போடாமல் ஒரு அளவாக போட்டால் அதில் நம்ம கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுறதா அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ ஒரேடியாக அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தேவை எவ்வளோ வருது பாருங்களா. அதனால தான் அதை வந்து கிராஸ் பொசிஷனில் எடுக்கிறோம். கிராஸில் எடுக்கிறதுனால என்னன்னா இது வந்து நெட்டடுனால அந்த அளவுக்கு தெரியாது. இது அதே மாதிரி லைனிங் நம்ம ட்ரிபிள் லேயர் கொடுக்குறோம். அதுக்கடுத்து உள்ள நடுவில் ஒரு லைன் கொடுப்போம், அதுக்குள்ள காட்டன் லைன் கொடுப்போம். அதனால நம்ம சமாளிச்சுக்கலாம். அந்த லைனிங்லாம் இருக்கிறதுனால இது வந்து எஸ்பெண்ட் ஆகிற தன்மைலாம் இருக்காது. எல்லாத்துக்கும் துணியும் நம்ம இது மாதிரி ரொம்ப பெரிய நெக்காக போட்டு அதை கிராஸில் போட்டாலும் கஷ்டமாயிரும். ஆனால் வேற வழி இல்லை, அதை சமாளிக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஆனால் அழகா இருக்கும், தச்சு முடிச்சா சூப்பராக வந்துடும். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. வேற ஏதாவது எந்த மாதிரி ஏதாவது இது மாதிரி வேணும் அந்த மாதிரி வேணும் ஏதாவது டிப்ஸ் வேணும்னா கூட உங்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி இதை பற்றி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம தையல்துறை சேனலில் பயணிக்கலாம். நன்றி.